மாங்காய் எங்கள் அக்கா வீட்டு தூத்துக்குடிக்கு வந்தோம். எங்கள் அக்கா வீடு இருக்குது. அவங்க வீட்டு தோட்டத்து மாங்காய் சின்ன மரமாக தான் இருக்குது. ரெண்டு காய் தான் இருக்குது போல். ரெண்டு காய் மட்டும்தான் கிடக்கு. மாங்காய் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய செடிகள், ரோஸ் செடிலாம் நிறைய வச்சு வச்சுருந்தாங்க. எல்லாமே பட்டு போயிருச்சு போல். இப்போ ஒரு தென்னை மரம், வெத்தலை கொடிகள் இருக்குது. அவங்க வீட்டு பின்னாடி உள்ள கார்டன் இது. எப்படி இருக்கு வீட்டு பின்பக்கம்? எப்படியும் இவ்வளோ இடம் இருந்தால் தான் நல்லா பின்பக்கம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பின்னாடி பக்கம்.